சரி, ஆசிரியர் தலையங்கத்துக்கு வரோம்.
ம்.
இந்தியாவில் இன்றைக்கு அறிஞர் கருத்து போட்டிருக்குது. தவறுகளில் தேங்கி கிடப்பதே முன்னேற்றத்திற்கான முக்கிய தடையாகும். இதெல்லாம் அடிக்கடி போடுறவர் திருப்பி திருப்பி போட்டுக்கொண்டே இருக்கிறார். இப்ப என்ன, வடக்கு ஆளுநருக்கு ஓர் அவசர மடல்
ம். கண்ணால் அப்புறம் எனக்கு கடிதம் ஒன்று எழுதியிருக்கு.
கடிதம் ஒன்று எழுதிக்கிறேன். யார்? ஆசிரியர், வலம்புரி ஆசிரியர் வடக்கு ஆளுநர் ஐயா வேதநாயகம் ஐயாவுக்கு எழுதிக்கிறேன்.
ஆசிரியர் எழுதியிருக்கார்.
என்ன எழுதிக்கிறேன்னு நாங்களும் வாசிப்போம்.
பார்ப்போம்.
மற்றவற்ற கடிதம் வாசிக்கக்கூடாதோ,
<laughs> வாசிக்கலாம்.
இது பொது கடிதம், அப்போ வாசிக்கலாம்.
எல்லாரும் பார்க்கணும்னு தான் பார்த்து போட்டுக்கிறாங்க.
அது பேப்பரில் போட்டிருக்கேன் என்ன, அப்போ வாசிப்போம். இங்கேயும் இதுலேயும் போடுவார், அங்கேயும் போடுவாரோ, அல்லது இதில் மட்டும்தான் போடுவாரோ?
இல்லை, இதெல்லாம் போடுவார் நினைக்கிறேன்.
இதெல்லாம் போடுவார் என்ன, அனுப்பி விட்டுருவார், அவர் பார்ப்பார் என்ன.
சில அனுப்பி விட்டுருப்பார் நினைக்கிறேன் அவர். ஓ.
வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் அவர்களுக்கு அன்பு வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், அன்பு வணக்கம்.
ம்.
நாங்களும் வணக்கம் சொல்லுவோம். காலத்தின் தேவை கருதி இந்த மடலை தங்களுக்கு அவசரமாக எழுத வேண்டியதாயிற்று.
காலத்தின் தேவை கருதி.
அனுப்பித்தான் இருக்கிறார் அங்கே.
ம்.
ஏற்கனவே முன்பிருந்த ஆளுநருக்கு ஒரு அவசர மடல் எழுத அது தொடர்பில் அவர் எமக்கு எதிராக யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் <laughs> ஐயோ முறைப்பாடு செய்ய ஈட்டில் ஜாம் வாக்கு மூலம் வழங்கியதை அந்த அவசர மடலின் கதியாயிற்று. நாங்கள் வாய்ச்சி நாங்களும் போக வேண்டி விரும்புது என்னடா இதெல்லாம் பெரிய பிரிகண்டமாடக்கு.
முதல் யார் இதாக இருந்தவர் அவர்?
அவ சால்ஸ் அம்மா.
ஓ, அவங்க இருந்தவங்க. சரி.
ஓ, இவருக்கு முதல் அவ தான் இருந்தவர்.
ஓ, இப்போ கிட்டத்தில் இருந்தவங்க என்ன? Right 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 okay.
பரவாயில்லை, நேர்மை இல்லாதவர்களின் பிரசன்னம் நாட்டுக்கும் மக்களுக்கும் அபத்தமாகவே முடியும். ஆகையால் அதை பற்றியெல்லாம் நாம் இங்கு பிரஸ்தாபித்து நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை ஐயா.
ம்.
மாறாக இப்போது இந்த மடலை தங்களுக்கு எழுத வேண்டிய தேவை எங்கள் வடபுலத்தின் பொருளாதாரத்தில் காத்திரமான பங்கை வகிக்கக்கூடிய தென்னை மரங்களை பாதுகாப்பதனால்.
ம்.
அது விஷயத்துக்கு வந்துட்டு.
ஓ, இந்த ஈ வெள்ளைக்கு மாறார்.
ஓ, வெள்ளைக்கு. ஆம், வடபுலத்தில் தென்னை மரங்களில் மீண்டும் வெள்ளை ஈ தொற்று வேகமாக பரவ தொடங்கியுள்ளது. ஏற்கனவே வெள்ளை ஈ தொற்று வேகமாக பரவியதன் காரணமாக எங்கள் தென்னை வளம் பெரும் பாதிப்புக்குள்ளாயிற்று.
ம்.
அதிலும் குறிப்பாக வீட்டு வளவுகளில் நின்ற தென்னைகளை தரிக்கின்ற அளவுக்கு நிலைமை மோசமாகியது. ஐயா, ஏதோ மாறி மழை பெய்ததன் காரணமாக வெள்ளையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது.
ம்.
நல்ல மழை பெய்தா போடுமா.
ம்.
ஆனால் மீண்டும் வெள்ளையை மிக வேகமாக பரவ தொடங்கியுள்ளது. இதனை மிக விரைவாக கட்டுப்படுத்த தவறுவோமாயின் எங்கள் தென்னை வளம் முற்று முழுதாக அழிந்து போவது தவிர்க்க முடியாதாகிவிடும்.
ஓ.
எனவே எங்களின் தென்னை வளங்களை பாதுகாக்கும் பொருட்டு வெள்ளை ஈக்களை அழிக்கின்ற வேலை திட்டங்களை போர்க்கால நடவடிக்கைகளுக்கு ஒப்பாக முன்னெடுக்க வேண்டும். போர்க்காலத்தில் எவ்வாறு நாங்கள் செய்தோமோ அதை மாதிரி செய்யணும் இல்லையே, முன்னெடுக்க வேண்டும்.
ம்.
ஆகவே எனவே எங்களின் தென்னை வளங்களை பாதுகாக்கும் பொருட்டு வெள்ளை ஈக்களை அழிக்கின்ற வேலை திட்டங்களை போர்க்கால நடவடிக்கை, திரும்ப வாசிக்கிறேன், நடவடிக்கை ஒப்பாக முன்னெடுக்க வேண்டும்.
ம்.
ஆகவே இது தொடர்பில் அவசரமாக ஒரு மாநாட்டை கூட்டி அதில் துறை சார்ந்த நிபுணர்களை அழைத்து தென்னை மரத்தை பாதிக்கின்ற வெள்ளை ஈக்களை அழிக்கின்ற வேலை திட்டங்களை உடனடியாக ஆரம்பிப்பது கட்டாயமானதாகும்.
அதேவேளை குறித்த வேலை திட்டத்தை வடமாகாணம் முழுமைக்கும் ஒரே நேரத்தில் அமுல்படுத்தும் போதுதான் குறித்த வெள்ளை ஈ பரவலை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியும். Very good. என்ன எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் செய்யணும்.
ம்.
இது விடயத்தில் படைத்தரப்பின் ஒத்துழைப்பையும் பெற்றுக்கொள்வது அவசியமாகும். இதை நாம் செய்ய தவறும் போது வெள்ளை ஈ பரவல் வடமாகாணம் முழுவதும் பற்றி பரவிவிடும்.
ம்.
ஆகையால் கால தாமதமின்றி வடக்கில் தென்னைகளை பாதுகாக்க தாங்கள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை இவ் அவசர மடலின் ஊடாக தங்களை தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றோம் என்று வலம்புரி ஆசிரியர் சொல்லியிருக்கிறார்.
ம்.
நல்ல ஒரு விஷயம் இது. நாங்கள் முதலே சொன்னாங்களே, இந்த விவசாய போதனாசிரியர் மாதிரெல்லாம் டக்குன்னு நடவடிக்கை எடுக்கணும். இது வரைக்கும் ஒரு தரம் அதை பற்றி கதைக்கவில்லை. அது கவலைக்குரியபடியா இல்லையே.
ம்.
எங்களுடைய நாட்டில் என்ன நடக்குதுன்னு சொல்லி உடனே அவைக்கும் தெரிஞ்சிருக்கணும். என்ன வலம்புரி ஆசிரியர் சொல்ல வேண்டிய ஒரு அது ஊடகங்களுடைய செயற்பாடை அவர் சரியாக செய்கிறார் என்றதை காட்டுது.
ம்.
ஆகையினால நல்ல விஷயம் ஒன்று சொல்லியிருக்கிறார். அதை நான் விரைந்து செயல்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். மற்றது நேற்று ஒரு அன்பர் எங்களுக்கு கொமெண்ட்ஸ் போட்டுருக்கிறார்.
ஆ, என்னண்டு?
பணிவான வேண்டும் ஒன்று, தலை சொறிகிற வேலை முகம் சொறிகிற வேலையில வைக்காதேங்கோ, தங்களுக்கு பார்க்கலாம் நடக்கணும்.
ம். ஏ.
அப்போ என்ன
ம். <laughs> என்னண்டா, வெளியில நாங்கள் இருக்கிறனால அடிக்கடி இங்க காலில் மற்றது நுழம்பு கடிக்கும்.
ஐயோ உங்க நுழம்பு கடிக்குது, தலை கடிக்குது, தலையில வந்து நுழம்பு கடிக்குது, முகம் வலியெல்லாம் கடிக்குது.
ம்.
அப்போ அதான் நாங்கள் செய்கிறோம். எங்களுக்கு தியேட்டர் இல்லை, கண்ணாடி அடித்து நாங்கள் உள்ளுக்கு இருக்கே இல்லை.
நான் ஒரு ஸ்டூடியோ ஒன்றும் இல்லை தானே.
உள்ளுக்கு இருந்தால் சிம்பிளாக இருந்தோண்டு எல்லாம் செய்வோம். நாங்கள் வசதி ஏற்று நாங்கள் கொஞ்சம் எங்களை பொறுத்துத்தான் அருளணும். வேறு வழியில் நாங்கள் வேணுமென்று சொறியே இல்லை.
ம். <laughs>
நாங்கள் இந்த இப்படி அதை செய்கிறது தான் ஏதோ அது உண்மைதான்.
என்ன பனி
அவைக்கு கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் ஒரு இதாக தான் எரிச்சல் வரும் தான்.
இரிட்டேட்டிங்காக இருக்கும். <clears throat>
நாங்கள் முயற்சி செய்வோம். என்ன முயற்சி செய்கிறோம்.
ஆனால் பார்த்து
அவருக்கு நன்றி. எங்களை பற்றி எங்களை பார்த்து எங்களுடைய அன்பின் வெளிப்பாடு அது.
வளர்ச்சிக்காக. ம்.
அன்பு கூட வந்தால் மற்றவர்களுடைய குறைகளை சொல்லி அவையை திருத்தணும் என்ற ஒரு மனத்திலே ஒரு எழும்.
ம்.
அந்த எழுகிற அந்த எண்ணம் தான் அவர்கள் எங்களில் வச்சுக்கிற அன்பின் வெளிப்பாடு எங்களுக்கு தெரியுது.
வெளிப்பாடு.
சரி, அதுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம் அவருக்கு. என்ன நன்றி சொல்லி மீண்டும் எங்களுக்கு அப்படியான கொமெண்ட் சொல்ல தாங்கோ.
ம்.
ஏன்னா எங்களுக்கு தெரியாமல் நாங்கள் செய்ய வந்த அந்த அவர்கள் அதை பார்த்து நாங்கள் தெரிந்து கொள்வோம். நீங்கள் சொல்கிற விடயத்தை நாங்கள் திருத்துறதுக்கான முயற்சியை
செய்கிறோம்.
நிச்சயமாக செய்வோம் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம்.
என்ன?
நன்றி.
வணக்கம்.